இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணில் தொடர்பான விசாரணையில் CID-யினர் நிலைப்பாட்டின் திடீர் மாற்றம். 3 பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்த கான்ஸ்டபிள் கைது, ஒருவர் தப்பியோட்டம். யாழில் 16 வயதான பாடசாலை மாணவி உயிர் மாய்ப்பு, நடந்தது என்ன? அரசு நிறுவனங்களில் குவிந்து கிடக்கும் தேவையற்ற பொருட்கள் இன்று விசேட திட்டம். கடத்தி காணாமலாக்கப்பட்டவர்களின் தகவல்கள் சேகரிப்பு. பாதாள உலக குழுவினரை பகிரங்கமாக கையாள்வது ஆபத்து, கேலி கூத்தாடும் அரசு, பிரேம்நாத் குற்றச்சாட்டு. பயங்கரவாத தடுப்பு சட்டம் ரத்து செய்யப்பட்டால் ஏற்பட போகும் ஆபத்து, எச்சரிக்கும் சிரேஷ்ட சட்டத்தரணி. தொடரும் அநுர அரசின் அதிரடியாட்டம், சிக்கப்போகும் பிரபல எதிர்க்கட்சித் தலைவர்.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்க இன்று காலை 9 மணிக்கு குற்றப்புலனாய்வுத்துறையின் முன் ஆஜராகுமாறு அழைக்கப்பட்டுள்ளார்.
எனினும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராக வேண்டிய அவசியமில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களம் அவருக்கு அறிவித்துள்ளது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் லண்டன் பயணம் குறித்து விசாரணை மேற்கொள்ளும் நோக்கில் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் அழைக்கப்பட்டிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் இதற்கு முன்னரும் சமன் ஏகநாயக்கவிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்திருந்தது. இந்நிலையில் தொடர்ந்தும் விசாரணை செய்யும் முடிவில் மாற்றம் செய்துள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பொருளையில் உள்ள உடற்பிடிப்பு நிலையத்திற்குள் அத்துமீறி நுழைந்து அங்கு பணிபுரியும் 3 பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு தப்பிச் சென்ற இரு போலீஸ் கான்ஸ்டபிள்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சம்பவத்தில் போலீஸ் சிறப்பு பணியக தலைமையகத்தில் பணிபுரியும் கான்ஸ்டபிள் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர் குறித்த இடத்திலிருந்து தப்பிச் செல்ல முற்பட்ட போது மேல் மாடியிலிருந்து கீழே விழுந்து காயமடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போரளி போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். அத்துடன் போலீசாரின் பாதுகாப்பின் கீழ் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவத்தில் தப்பியோடிய நபர் சேவையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு கான்ஸ்டபிள் என விசாரணையில் தெரியவந்துள்ளது.
யாழில் மனவிரக்தியில் பாடசாலை மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார்.
இடைக்காடி அச்சுவேலி பகுதியைச் சேர்ந்த கேதீஸ்வரன் சுபானு என்ற 16 வயது மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த மாணவியின் தந்தை நீண்ட காலமாக மனைவியை பிரிந்திருந்த நிலையில் மாணவி தாயாருடனே வசித்து வந்திருக்கின்றார். இந்த நிலையில் கடந்த 25ஆம் தேதி தவறான முடிவெடுத்து தனக்கு தானே மண்ணெண்ணெயை ஊற்றி தீ மூட்டியுள்ளார். இந்நிலையில் சிகிச்சைக்காக அச்சுவேலி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அங்கிருந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். சாட்சிகளை அச்சுவேலி போலீசார் நெறிப்படுத்தினர்.
அரசு நிறுவனங்களில் குவிந்து கிடக்கும் தேவையற்ற பொருட்களை அகற்றுவதற்கான சிறப்பு வேலை திட்டத்தை இன்று முதல் நடைமுறைப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
செய்தி வாரம் என்று பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள இந்த திட்டம் 1ஆம் திகதி முதல் 4ஆம் திகதி வரை செயல்படுத்தப்படும். அரசு நிறுவனங்களில் உள்ள அதிகாரிகள் தங்கள் கடமைகளை சுதந்திரமாகவும் முறையாகவும் செய்வதற்கு சுத்தமான மற்றும் ஆரோக்கியமான சூழலை உருவாக்கும் நோக்கில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய திட்டத்தில் இணைந்து இது செயல்படுத்தப்படுவதுடன் தேவையான மற்றும் தேவையற்ற பொருட்களை இனம் கண்டு தேவையற்ற பொருட்களை அப்புறப்படுத்துவது இதன்போது இடம்பெறவுள்ளது.
கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தகவல்களை சேகரிக்கும் நடவடிக்கை நேற்று காத்தான்குடி முகைதீன் மெதத்தை பெரிய ஜிம் அப்பள்ளிவாயலில் மண்டபத்தில் இடம்பெற்றது.
மட்டக்களப்பு குருக்கள் மடம் எனும் இடத்தில் 1990ஆம் ஆண்டு புலிகளினால் கடத்தி கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளதாக கருதப்படும் மனித புதைகுழியை தோண்டுவதற்கான அனுமதியை களுவாஞ்சிகுடி நீதவான் நீதிமன்றம் வழங்கியதை அடுத்து கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தகவல்களை சேகரிக்கும் நடவடிக்கை நேற்று காத்தான்குடி முகைதீன் மெதத்தை பெரிய ஜீமா பள்ளிவாயல் மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. குரல்கள் அமைப்பு, காத்தான்குடி பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனம், காத்தான்குடி ஜமஇயத்துல் உலமா சபை முறைப்பாட்டாளர் அப்துல் மஜீத், அப்துல் ரவுப் ஆகியோரின் ஏற்பாட்டில் இத்தகவல் சேகரிப்பு நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதன்போது 12/7/1990 அன்று புனித ஹஜ் கடமையை முடித்துக்கொண்டு கல்முனை பிரதேசத்தில் வர்த்தக நடவடிக்கைக்காகவும் சென்று காத்தான்குடிக்கு திரும்பி வரும்போது அவர்கள் கடத்தப்பட்டதாக அவர்களின் உறவினர்கள் ஆவணங்களுடன் வந்து தகவல் வழங்கினர்.
பாதாள உலக குழுவினர் கைது செய்யப்படுவது சிறந்த விடயமாகும். ஆனால் அதனை ஊடகங்களில் பிரச்சாரங்களை முன்னெடுத்து கொண்டாடப்பட வேண்டிய ஒன்றல்ல என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தெலவத்த தெரிவித்துள்ளார்.
எல்லோருக்கும் வணக்கம். நாளைய தினம் வடபகுதியில் பல அபிவிருத்தி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதற்காக ஜனாதிபதி அவர்கள் வருகை தர உள்ளார். அதே நேரம் தீவகத்திலும் மண்டதீவு பகுதியிலும் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றிற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வும் நாளை இடம்பெற உள்ளது. மண்டதீவில் அடிக்கல் கிரிக்கெட் மைதானத்துக்கு அடிக்கல் நாட்டும் இடத்திலிருந்து ஓர் கிலோமீட்டர் தூரத்திற்கு உட்பட்ட பகுதியில்தான் மனித புதைக்குழிகள் மண்டதீவில் காணப்படுகிறது. கடந்த இந்த மாதம் 20ஆம் தேதி வேலணை பிரதேச சபை அமர்வில் ஓர் பிரேரணை ஒன்றை முன்வைத்திருந்தேன். மண்டதீவில் 2 மனித புதைக்குழிகள் உள்ளன, அவை அகலப்பட்டு நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று.
26ஆம் தேதி அந்த புதைகுழிகளின் 35வது ஆண்டு நினைவு தினத்தை அதே புதைகுழிகள் உள்ள இடத்திலே நினைவு கூர்ந்திருந்தோம். எனவே எமது தீர்மானத்துடன் புதைக்குழியும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே மண்டதீவிற்கு வர்ற ஜனாதிபதி அவர்கள் அருகிலுள்ள புதைக்குழி சம்பந்தமாகவும் கூடிய கரிசனை எடுத்து அவ்விடத்திற்கும் சென்று பார்வையிட வேண்டும் என்றும் கடற்தொழில் அமைச்சர் கூறியிருக்கிறார். செம்மணி புதைக்குழி உள்ள இடத்திற்கும் ஜனாதிபதி விஜயம் செய்வார் என்று. ஆகவேதான் நாம் எதிர்பார்க்கின்றோம் பக்கத்தில் உள்ள புதைக்குழிக்கும் சென்று பார்வையிட வேண்டும் என்றும் அகழ்வு பணிகள் மிக விரைவில் ஆரம்பிக்க ஒத்துழைப்பு ஜனாதிபதி வழங்க வேண்டும் என்றும் அதற்கான நிதி ஒதுக்கீடுகளையும் அகழ்வு பணியின் போது எடுக்கப்படுகின்ற மனித எலும்புக்கூடுகளுக்கு நியாயமான விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும், ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பிள்ளைகள் காணாமல் போனவரின் பெற்றோர்கள் ஜனாதிபதிக்கு அது சம்பந்தமாக கடிதங்களை அனுப்பியுள்ளார்கள். அதன் கொப்பியும் எம்மிடமும் உள்ளது. அதைத்தான் நான் பிரேரணையிலும் முன்வைத்திருந்தேன். எனவே ஜனாதிபதிக்கு சென்ற கடிதத்திற்கும் சரி அவர் பெற்றோர்களை சந்தித்து உரிய பதிலை அளிக்க வேண்டும் என்றும் இந்த இடத்தில் கோரி நிற்கின்றேன்.
பயங்கரவாத தடை சட்டம் ரத்து செய்யப்பட்டால் அந்த சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றவாளிகள் விடுவிக்கப்படும் அபாயம் உள்ளது என்று சிரேஷ்ட சட்டத்தரணி பிரதீப் மகாநாமஹேவா தெரிவித்துள்ளார்.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தின் மூலம் இந்த மாதத்தில் வரைவு செய்யப்படும் என இது தொடர்பில் ஆராய்ந்து புதிய சட்டம் மூலம் தயாரிக்க அமைக்கப்பட்ட குழு தலைவர் அண்மையில் தெரிவித்திருந்த கருத்து தொடர்பில் குறிப்பிடுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். பயங்கரவாத தடை தடுப்புச் சட்டம் ரத்து செய்யப்பட்டால் அந்த சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றவாளிகள் விடுவிக்கப்படும் அபாயம் உள்ளது. அதனால் பயங்கரவாத தடை தடுப்பு சட்டம் ரத்து செய்யப்படும் அதே நேரத்தில் திட்டமிடப்பட்ட குற்றச்சட்டத்தை முன்னிலையாக கொண்டு வர வேண்டும். திட்டமிடப்பட்ட குற்றம் மற்றும் போதைப் பொருள் கடத்தலை தடுப்பதில் இந்த சட்டம் மிகவும் முக்கியமானது என தெரிவித்திருக்கின்றார்.
எதிர்க்கட்சியின் பிரபலமான தலைவர் ஒருவர் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக அனுர அரசின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஊழல் வழக்கு தொடர்பாக குறித்த அரசியல்வாதியை கைது செய்யப்பட உள்ளதாக குறிப்பிடுகின்றது. அவர் அமைச்சராக இருந்தபோது அமைச்சின் ஊழியர்கள் குழுவை தனது தனிப்பட்ட நோக்கத்துக்காக பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே நிறைய ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக அரசு தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக ஊழியர்கள் குழுவிடமிருந்து ஏற்கனவே வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதனையடுத்து சம்பவம் தொடர்பாக எதிர்க்கட்சியின் பிரபலமான தலைவரிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட உள்ளன. மேலும் அமைச்சின் செலவுகள் தொடர்பிலும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதேவேளை பல்வேறு ஊழல் வழக்குகளுக்காக இந்த ஆண்டு 10 அரசியல்வாதிகள் விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 3 பேருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணில் தொடர்பான விசாரணையில் CID-யினர் நிலைப்பாட்டின் திடீர் மாற்றம். 3 பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்த கான்ஸ்டபிள் கைது, ஒருவர் தப்பியோட்டம். யாழில் 16 வயதான பாடசாலை மாணவி உயிர் மாய்ப்பு, நடந்தது என்ன?
அரசு நிறுவனங்களில் குவிந்து கிடக்கும் தேவையற்ற பொருட்கள் இன்று விசேட திட்டம். கடத்தி காணாமலாக்கப்பட்டவர்களின் தகவல்கள் சேகரிப்பு. பாதாள உலக குழுவினரை பகிரங்கமாக கையாள்வது ஆபத்து, கேலி கூத்தாடும் அரசு, பிரேம்நாத் குற்றச்சாட்டு. பயங்கரவாத தடுப்பு சட்டம் ரத்து செய்யப்பட்டால் ஏற்பட போகும் ஆபத்து, எச்சரிக்கும் சிரேஷ்ட சட்டத்தரணி. தொடரும் அனுர அரசின் அதிரடியாட்டம், சிக்கப்போகும் பிரபல எதிர்க்கட்சித் தலைவர்.
இத்துடன் Tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.